கணபதி பக்த திரிபுராசுரன். அசுரர்கள் யாவருமே ஆழ்ந்த பக்தி தவம் செய்து வரம் பெற்றவர்கள். காம குரோத லோப மோக மத மாச்சர்யம் என்கிற ஆறு அவகுணங்களாலோ அல்லது ஒரே ஒரு கெட்ட குணத்தாலோ பெற்ற வரத்தை காப்பாற்றாமல் அழிந்தனர். ராவணன் சிவபக்தன், ஆத்மலிங்கம் பெற்றவன், கைலையை ஆட்டியவன், காமத்தால் அழிந்தான். ஹிரண்யகசிபு மகாபலி இருவரும் தான் என்கின்ற மதத்தால் அழிந்தார்கள். சூர பத்மாதியர் சிவவரம் பெற்றவர்கள். தான் என்கிற மதத்தால் சிவ மறுஉருவ கந்தனால் அழிந்தனர். கண்ணன் சத்யபாமா இவர்களின் புதல்வன் நரகாசுரன். தான் என்கின்ற மதம் அன்னை தேரோட்ட அப்பனால் அழிந்தான். தேவர்கள் அரசராய்.